அன்பான நேயர்களே, hajrath ஸ்பாட்டிஃபை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். hajrath அவர்களின் இறைவணக்கம் புத்தகம் ஏழாம் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இங்கே ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டின் இறுதியில் பிறந்து மூன்றாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் உலகப் புகழ்பெற்ற ஓர் ஆசிரியரைப் பற்றிய செய்தியொன்று என் நினைவுக்கு வருகிறது. ஹிஜ்ரி நூற்றி தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு ஷவ்வால் பிறை பதிமூன்று, கிபி இருபத்தி மூன்று ஏழு எட்நூற்று பத்து அன்று புகாரா என்ற ஊரில் பிறந்து பதினொன்றாம் வயதிலேயே ஹதீஸ் பற்றிய ஆராய்ச்சியைத் துவக்கிய அவர் பதினாறு வயதிலேயே ஹஜ்ஜுக்குப் புறப்பட்டார். பெருமானார் பற்றிய செய்திகளையெல்லாம் சேகரித்துத் தொகுக்கும் குறிக்கோள் கொண்ட அவர் மக்காவிலும் மதீனாவிலும் மிகப் பிரசித்தமான அறிஞர்கள் நிகழ்த்திய சொற்பொழிவுகளையெல்லாம் கேட்டார். அப்புறம் எகிப்துக்குச் சென்ற அவர் அடுத்த பதினாறு ஆண்டுகள் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று பெருமானாரின் வாக்குகளை திரட்டினார். அறிவின் பிறப்பிடம் என்று பெயர் பெற்ற பஷ்ராவில் மட்டும் அவர் ஐந்தாண்டு தங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தகுந்தது. முஹம்மத் பின் இஸ்மாயில் எனும் இயற்பெயர் கொண்ட அவர் தொகுத்த நபிக் கருத்துக்கள் ஆதாரபூர்வமானவை. ஜாமிவு சஹீஹ் ஆதாரபூர்வமான தொகுப்பு என்ற பெயரில் அவர் உலகத்துக்குக் கொடுத்த நூல் பிற்காலத்தில் அறிஞர்களால் திருக்குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மிகவும் ஆதாரபூர்வமானது என்று பாராட்டப்பட்டது. நடைமுறையில் சஹீஹ் புகாரி என்றும் புகாரி சஹீஹ் என்றும் குறிக்கப்படுகிற இந்நூல் பெருமானாரின் வாழ்வுக்கும் வாக்குக்கும் அரியதொரு திரட்டாகும். இந்த தொகுப்பை அவர் உருவாக்கிய முறை உங்கள் சிந்தனைக்குரியது. பெருமானார் பற்றிய செய்தி ஒன்றை எழுதுவதற்கு முன்னர் இரண்டு ரக்கத் தொழுவது அவரது வழக்கம். அவருடன் பழகியவர்களில் ஒருவர் இதற்குக் காரணம் கேட்டபோது ஆசிரியர் கொடுத்த விளக்கம் மிகத் தெளிவானது. பெருமானாரின் சொல்லிலும் செயலிலும் மறைந்திருக்கிற உட்பொருள் தொழுகையின் போது எனக்குத் தெளிவாகிறது. தொழும்போது கிடைக்கும் தெளிவு நான் தொகுக்கும்போது தொடர்ந்து வருகிறது. சிறிது நேரம் சிந்தித்துப் பாருங்கள். இறைவசனம் ஒன்றின் உட்பொருளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொழுகை மனிதனை தீய காரியங்களிலிருந்து தடுக்கிறது. வெளியுறுப்புகளின் அசைவுகளுக்கு நீங்கள் தொழுகை எனப் பெயரிட்டால் அந்தத் தொழுகை என்பது நாம் விவரித்துக் கூறிக்கொண்டிருக்கிற பண்புகளுக்கு அடுத்தபடியாக குறிப்பிட்ட சில செயல்களையும் அவ்வப்போது ஓதப்படுகிற வார்த்தைகளையும் கொண்டது.
நேராக நிற்பது, முழங்கால்களில் கைகளை வைத்துக் குனிவது, ஸ்ரத்தை தரையில் வைப்பது, சற்று நேரம் நிமிர்ந்து உட்கார்ந்து மீண்டும் ஸ்ரத்தை தரையில் வைப்பது ஆகிய தொகுப்புக்கு ரக்கத் என்று பெயர். உங்களிடமிருந்து உருவாகிற தீய செயல்களை எப்படி தடுக்க முடியும்? பள்ளிக்குள் புகுந்து பலருக்கு மத்தியில் நீங்கள் நிறைவேற்றுகிற அல்லது நிறைவேற்றுவதாகக் காட்டுகிற தொழுகைக்கும் யாரும் இல்லாத இடத்தில் எவருக்கும் தெரியாது என்ற நம்பிக்கை நம்பிக்கையினால் செய்கிற தீய செயல்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? நான் தொழுவது இறைவனுக்காக, மற்றவர்களின் வயிற்றில் மண்ணள்ளிப் போடுவது என் மனைவி மக்களுக்காக என்று வேண்டுமென்றோ விளையாட்டாகவோ மக்கள் கூறும் வார்த்தைகள் ஒரு மனிதனின் தொழுகை அவன் செயலை கட்டுப்படுத்தாது எனும் கருத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லையா? தொழுகையை நிறைவேற்றியதும் தொழாதவர்கள் செய்யும் தவற்றுக்கு விளக்கம் கொடுப்பதை அடுத்த வேலையாகக் கொண்டவர்களை நாம் பார்த்து இருக்கிறோம். இறைவணக்கத்தில் ஈடுபடுவதற்கு முன்னர் அடுத்த வீட்டார் பற்றி அரை மணி நேரம் புறம் பேசுவதை முன்னுரையாக்குகிறவர்களை நாம் கண்டிருக்கிறோம். தொழுகைக்கு முன்னாலும் பின்னாலும் மார்க்கத்திற்கு முரணான தவறுகளில் ஒன்றை அவசியம் செய்துவிடுவது எனும் தீர்மானத்துக்கு வந்தவர்களைப் போல் நடந்து கொள்கிற மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். நீங்களும் பார்த்திருக்கலாம். முன்னாலும் பின்னாலும் தவறு செய்யும் அவர்கள் தொழுகையின் நடுவில் என்ன தவறு செய்கிறார்கள் என்று எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அது இறைவனுக்கு மட்டும் தெரிந்த ரகசியம். இந்தச் செய்திகளை எல்லாம் சிந்தித்துப் பார்க்கும்போது ஒரு மனிதனின் தொழுகை அவன் செய்யும் தவறுகளை தடுப்பதில்லை என தீர்மானிக்கத் தோன்றுகிறது. நான் கேட்கிறேன், நீங்கள் இப்படிப்பட்ட தீர்மானத்துக்கு வருகிறீர்களா? நீங்கள் ஆம் என்று விடை கொடுத்தால் உங்கள் விடையிலிருந்து இரண்டு உண்மைகளை நான் தெரிந்து கொள்ள முடியும். அப்படியானால் உங்களுக்கு நற்செய்தியொன்று சொல்லப் போகிறேன். இறைவணக்கம் உங்களுக்குச் சிறிதளவேனும் உள்ளறிவை உணர்த்திக் காட்டிவிட்டது. நீங்கள் நிறைவேற்றும் தொழுகை உங்களுக்கு அறிவை கற்றுக் கொடுக்கிற ஆசானாக உருமாறத் துவங்கிவிட்டது. மேற்குறிப்பிட்ட இறைவசனம் உடலும் உள்ளமும் ஒருமித்து நிற்கும்போது உருவாகும் தொழுகையைத்தான் சுட்டிக் காட்டுகிறதே தவிர, அவை ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் விலகி நிற்கும்போது நிறைவேற்றப்படுகிற தொழுகை அல்ல.
இறைவணக்கத்தில் ஈடுபடும் உங்களுக்கு திரண்ட கவனம், புரிந்து கொள்ளும் பக்குவ நிலை ஆகிய இரண்டு பண்புகளும் இருந்தால் தொழுது கொண்டிருக்கும் போதே பல உண்மைகளை நீங்கள் சந்தேகத்திற்குச் சிறிதும் இடமில்லாதபடி தெரிந்து கொள்ள முடியும். இந்த வழியில் உங்களுக்கு கிடைக்கிற அடிப்படையான அந்தரங்க அறிவு உங்கள் அடிமனதைத் தொட்டுப் பார்த்து அங்கே குவிந்து கிடக்கிற குணங்களையும் பழக்கங்களையும் மாற்றியமைக்கிற சக்தி படைத்தது. குணமும் பழக்கமும் மாறுதலடையும் போது, அமாறுதலடையும் போது அவற்றிலிருந்து தோன்றுகிற எண்ணங்களும் செயல்களும் புதிய உருவகங்களைப் பெறுகின்றன. இதனால் நல்ல செயல்களில் விருப்பமும் கெட்ட செயல்களில் வெறுப்பும் ஏற்படுகின்றன. இதன் விளைவு, கெட்ட செயல்களில் இன்பம் கண்ட நீங்கள் இப்போது அவற்றை பார்த்து அல்லது அவற்றை நினைத்து முகத்தை சுழிக்கிறீர்கள். ஏற்கனவே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருந்த ஒன்று இப்போது வெறுப்புக்குரிய ஒன்றாக மாறுகி மாறுகிறது. மொத்தத்தில் உங்கள் தொழுகை அல்லது அதிலிருந்து கிடைக்கும் அறிவு தீய செயல்களை தடுத்து நிறுத்துகிறது. நான் குறிப்பிட்ட இரண்டாம் பண்புக்கு உங்கள் தொழுகையில் இடமில்லை என்றால் இந்த நன்மைகளை உங்களால் அடையவே முடியாது. இப்போது தொழுகை சிறப்படைவதற்கு தேவையான அடுத்த பண்பை நாம் ஆராய வேண்டும். இதற்கு நாம் கொடுக்கும் பெயர் மூன்றாம் பண்பு. இது தொழுகையின் போது இறைவனுக்கு நீங்கள் கொடுக்கிற கண்ணியத்தை குறிக்கும். இறை வணக்கத்தில் நீங்கள் செய்கிற செயல்கள் ஒவ்வொன்றும், கூறுகிற வார்த்தைகள் அத்தனையும் வணங்கப்படுகிறவனை பெரிதும் கண்ணியப்படுத்துபவையாக அமைய வேண்டும். இதற்கு மாறான வகையில் எந்த அசைவும் எவ்வித ஓசையும் உங்களிடமிருந்து வெளிவரக்கூடாது. தொழுகை முழுவதும் இந்த மனப்பண்பு உங்களிடம் நிலைத்து நிற்க வேண்டும். தொழுகையை நிறைவேற்ற முற்படும் நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டுப்பாட்டுக்கும் இடத்தின் எல்லைக்கோட்டுக்கும் அப்பாற்பட்ட ஒருவனின் சந்நிதானத்துக்கு உங்கள் தொழுகையை நுழைவாசலாக்க முற்படுகிறீர்கள். தொழுகையை துவங்கிவிட்ட நீங்கள் எல்லாம் தெரிந்தவனும் எங்கும் நிறைந்தவனுமான பேரரசனின் திருச்சபையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். தொழுது கொண்டிருக்கும் நீங்கள் மனிதனின் பிடரி நரம்பை விட அருகில் இருப்பவனும் முக்காலத்தை முழுமையாகத் தெரிந்தவனுமான மாமன்னனோடு உரையாடிக் கொண்டிருக்கிறீர்கள். மிகப் பெரும் சக்தி படைத்த yajemaan உக்கு எதிரில் நிற்கிற மிகத் தாழ்ந்த அடிமை ஒருவனின் மனநிலை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அவனுக்கு இருக்கிற மனநிலை தொழுகையின் போது உங்களுக்கு இருக்க வேண்டும். yajemaan மீது அவன் மனத்தில் இருக்கிற கண்ணியம் தொழுகையின் போது இறைவனுக்கு நீங்கள் கொடுக்கிற கண்ணியத்துக்கு தாழ்ந்ததாக இருக்க வேண்டும்.
நீங்கள் இறைவனை வணங்கும்போது உங்களிடம் இந்த பண்பு பரவி நின்றால் உங்கள் தொழுகையில் பணிவுக்கும் பக்திக்கும் பஞ்சம் இருக்காது. தெளிவுக்கும் ஞானத்துக்கும் அங்கே வழி பிறக்கும். பெருமானார் எப்படி தொழுதிருப்பார்கள் என்பதற்குச் சிறிதளவேனும் விளக்கமும் கிடைக்கும். ஒரு மனிதன் முறைப்படி இறைவனை வணங்கினால் அவன் தொழுகையில் பணிவும் பக்தியும் பரவி நிற்கும் என்பது உண்மை என்றாலும், தொழும்போது அவன் செய்ய வேண்டிய வேலைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நோக்கமுண்டு. உள்ளத்தைக் கரை நீக்கித் தெளிவாக்குவதும், இறைவனைப் பற்றிய நினைவை அதில் நிலைப்படுத்துவதும், ஈமான் எனப்படும் நம்பிக்கைக்கு வலிமை சேர்ப்பதும் தொழுகையின் அடிப்படையான நோக்கங்கள். இந்த நோக்கங்கள் முழுமையாக நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் இஸ்லாம் தொழுகையை கடமையாக்கியிருக்கிறது. இறை வணக்கத்தின் பகுதிகளான ருஹூவும் சுஜூதும் இறைவனை கண்ணியப்படுத்துகிற ஒரே நோக்கத்துக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் சந்தேகத்திற்குச் சிறிதும் இடம் கிடையாது. இந்தச் செயல்களினால் இடுப்புக்கும் கைகால்களின் தசைகளுக்கும் தேவையான பயிற்சி கிடைக்கிறது. எனவே ருஹூவுக்கும் சுஜூதுக்கும் இதுதான் குறிக்கோள் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? நீங்கள் சொல்வதைக் கேட்டதும் நான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் நடந்த உரையாடல் ஒன்று என் நினைவுக்கு வருகிறது. இறைத்தூதர் அவர்களே, இன்று சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது. தங்களின் ஆண் குழந்தை இறந்தது குறித்து வானம் துக்கம் தெரிவித்து கண்ணீர் வடிக்கிறது என்று நபித்தோழர்கள் கேட்டார்கள். பெருமானார் சிரித்தார்கள். நீங்கள் நினைப்பது முற்றிலும் தவறு. என் குழந்தை இறைவனின் கட்டளைப்படி இறந்துவிட்டது. சூரிய சந்திர கிரகணங்கள் இறைவனின் அமைப்பையொட்டி இயற்கையில் தோன்றுகின்றன. என் குழந்தை இறந்ததற்கும் இந்த இயற்கை நிகழ்ச்சிக்கும் எவ்விதச் சம்பந்தமும் கிடையாது. ருகூவு சுஜூதினால் உடலுறுப்புக்களுக்கும் கைகால்களின் தசைகளுக்கும் பயிற்சி கிடைக்க முடியும் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். தொழுகையினால் மனிதனுக்கு இன்னும் எத்தனையோ விதமான நன்மைகள் ஏற்படுகின்றன என்பதையும் நான் மறுக்கவில்லை. ஆனால் இந்த பயிற்சிதான் ருஹூவுக்கும் சுஜூதுக்கும் குறிக்கோள் என்று நீங்கள் கூறினால், அது இஸ்லாத்தின் சட்டத்துக்கு நீங்கள் கற்பிக்கும் காரணமாக இருக்குமே தவிர, தன் சட்டத்தில் இஸ்லாம் மறைத்து வைத்திருக்கிற நோக்கத்துக்கு விளக்கமாக அமையாது.
காலை நேரத்தில் உங்களுக்கு குழந்தை பிறந்தால் உங்கள் குழந்தையை பார்ப்பதற்காகத்தான் அல்லது அதற்கு ஆசி கூறுவதற்குத்தான் அன்று சூரியன் உதயமாகியிருக்கிறது என்று உங்களால் கூற முடியுமா? தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் பத்து வயது நிரம்பிய உங்கள் மகன் அல்லது பேரன் படிக்கட்டில் தவறி விழுந்து பல்லை உடைத்துக் கொண்டால் பாங்கு சொன்னவர் மீது நீங்கள் வழக்குத் தொடர முடியுமா? உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளுங்கள், இல்லாததை உள்ளதாக்க முயற்சி செய்யாதீர்கள். இஸ்லாத்தின் சட்டங்களுக்கு காரணம் கண்டுபிடிக்கும் வழியில் திருக்குர்ஆனையும் ஹதீஸ் தொகுப்புகளையும் சட்ட நூல்களையும் ஆராய்ந்து பாருங்கள். இது பாராட்டுக்குரிய செயல். ஆனால் காரணம் தெளிவாகாத இடத்தில் கற்பனைக்குத் தோன்றியதையெல்லாம் காரணமாக்க முற்படுவது முற்றிலும் தவறான செயல். இப்படிப்பட்ட சிந்தனையும் கற்பனையும் சட்டத்தின் நோக்கத்தையும் குறிக்கோளையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்கிற வாய்ப்பையே அழித்துவிடக்கூடும். உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து வெளிவரத் துடிக்கிற உண்மைகளை கற்பனையில் தோன்றிய அவசர முடிவு எனும் பாறையை தூக்கிப் போட்டு நசுக்கி விடாதீர்கள். உங்கள் அடிமனத்தில் ஏதேனும் சந்தேகமிருந்தால் முறைப்படி தொழுகிற மனிதனைப் பாருங்கள். உங்கள் சந்தேகத்திற்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். அவன் நேராக நிமிர்ந்து நின்று தொழுகையை துவங்கிய சிறிது நேரத்தில் முழங்கால்களில் கைகளை வைத்துக் குனிந்து வலிமைமிக்க இறைவனை துதிக்கிறேன் எனக் கூறுகிறான். ருகூவு என்று குறிக்கப்படுகிற இந்தச் செயலை அடுத்து மீண்டும் நிமிர்ந்து நிற்கிறான். தரையில் விழுந்த பொருளை கையில் எடுத்துக்கொண்டு நிமிர்ந்து நிற்பவனைப் போல் அவன் நிமிரும்போதே அவன் நாவிலிருந்து பாராட்டுகிறவனின் பாராட்டுதலை இறைவனன் கேட்டுக்கொண்டான் எனும் துதிப்பு வெளிப்படுகிறது. அவன் நிமிர்ந்து நேராக நின்றதும் எங்கள் நாயனே, அனைத்துப் புகழுக்கும் நீயே உரித்தானவன் என்று கூறுவதன் மூலம் இறைவனுக்கு கண்ணியமும் உயர்வும் அளிக்கிறான். அப்புறம் தலையை தரையில் வைப்பதற்குத் தயாராகிறான். நேராக நிற்பவன் குறிப்பிட்ட வகையில் முழங்கால்களை தரையில் ஊன்றி கவிழ்த்து வைக்கப்பட்ட இரண்டு கைகளுக்கும் நடுவில் தன் சிரத்தை தரையில் வைக்கிறான். வெளியுறுப்புகளிலிருந்து இந்தச் செயல்கள் உருவாகிக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் அவன் நாவிலிருந்து இறைவன் மிகப் பெரியவன் எனும் வார்த்தைகள் நீண்டு வெளிவருகின்றன.
இறைவனை மிகப் பெரியவன் என்று கூறுவதன் மூலம் நான் மிகச் சிறியவன் என்ற பொருளை உணர்ந்து பணிவுக்கு அவன் இலக்கணம் வகுக்கிறான். அப்புறம் தலையை தரையில் வைப்பதற்குத் தயாராகிறான். நேராக நிற்பவன் குறிப்பிட்ட வகையில் முழங்கால்களை தரையில் ஊன்றி கவிழ்த்து வைக்கப்பட்ட இரண்டு கைகளுக்கும் நடுவில் தன் சிரத்தை தரையில் வைக்கிறான். வெளியுறுப்புகளிலிருந்து இந்தச் செயல்கள் உருவாகிக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் அவன் நாவிலிருந்து இறைவன் மிகப் பெரியவன் எனும் வார்த்தைகள் நீண்டு வெளிவருகின்றன. இறைவனை மிகப் பெரியவன் என்று கூறுவதன் மூலம் நான் மிகச் சிறியவன் என்ற பொருளை உணர்ந்து பணிவுக்கு அவன் இலக்கணம் வகுக்கிறான். ஷிரத்தை தரையில் வைத்துக்கொண்டு உயர்வு மிக்க என் நாயனை துதிக்கிறேன் என்று கூறுகிறான். சுஜூது என்று அழைக்கப்படுகிற இந்தச் செயலை அடுத்து சிறிது நேரம் நிமிர்ந்து உட்கார்ந்துவிட்டு மீண்டும் ஷிரத்தை தரையில் வைக்கிறான். இறைவனை துதிக்கிறான். இப்போது நெஞ்சை தொட்டு பார்த்து பதில் சொல்லுங்கள். ருகூவும் சுஜூதும் இடுப்புக்கும் தசைகதும் இடுப்புக்கும் தசைகளுக்கும் அமைக்கப்பட்ட பயிற்சியா, அல்லது படைத்தவனுக்கு முன்னால் நின்று படைக்கப்பட்டவன் தன் நிலையை உணரும் முயற்சியா? கண்ணியம் எனப்படும் இந்த மூன்றாம் பண்பு தனித்துத் தோன்றக்கூடிய ஒன்றல்ல. இந்த பண்பு முந்திய இரண்டு பண்புகளிலிருந்தும் தான் தோன்றுகிறது. கவனம் என்பது முதற் பண்பு. இந்த பண்பு இல்லாமல் நீங்கள் இறைவணக்கத்தில் ஈடுபட்டால் என்ன செய்கிறீர்கள், எப்படிச் செய்கிறீர்கள், எதற்காகர்கள் எதற்காகச் செய்கிறீர்கள் என்றே உங்களுக்கு தெரியாது. தொழுகையின் நடுவில் ருகூவு செய்ய மறந்துவிட்டீர்கள் என்பதையும், இரண்டு தடவைக்கு பதிலாக ஒரே ஒரு தடவைதான் சுஜூது செய்திருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியாது. தொழுகையில் உங்களுக்கு தெளிவு ஏற்படாது. ஏனெனில் தெளிவு என்பது கவனத்திலிருந்து உருவாகும் பண்பு. எனவே கவனம் இல்லாத எந்தச் செயலிலும் தெளிவை எதிர்பார்க்க முடியாது. கவனத்துடன் செய்யப்படுகிற எந்தச் செயலிலும் நீங்கள் செயலிலும் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தெளிவு தானே வந்து நுழைந்துவிடும். கவனம் எனும் பண்பு தொழுகையில் என்ன செய்கிறீர்கள், என்ன சொல்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு உணர்த்திக் காட்டுகிற அதே நேரத்தில் தெளிவு எனும் பண்பு எதற்காகச் சொல்கிறீர்கள் என்று சுட்டிக் காட்டுகிறது. எப்படிச் செய்ய வேண்டும், எப்படிச் சொல்ல வேண்டும் என்று எடுத்துக் காட்டுகிறது. அங்கே பிறப்பது மூன்றாம் பண்பு.
கண்ணியம் எனும் மனப்பண்பு. முந்திய இரண்டு பண்புகளும் முழுமையாகத் தோன்றிவிட்டால் கண்ணியம் எனும் மூன்றாம் பண்பு அழைப்பே இல்லாமல் உருவெடுத்துவிடும். குழந்தைகள் வீட்டுத் தலைவனுக்கும் வருகிற விருந்தாளிக்கும் கண்ணியம் கொடுப்பதில்லை. இப்படிச் சொல்வதை விட அவற்றின் மனத்தில் கண்ணியம் தோன்றுவதில்லை என்று சொன்னால் இன்னும் பொருத்தமாக இருக்கும். கண் கொட்டாமல் அவர்களை பார்த்துக் கொண்டிருந்தாலும் அவற்றின் மனத்தில் மரியாதை தோன்றுவதில்லை. ஏனெனில் குழந்தைகளுக்கு கவனம் எனும் பண்பு முழுமையாக இருந்தாலும் தெளிவு எனும் பண்பு அறவே கிடையாது. எனவே கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற குழந்தைகளிடம் தெளிவு ஏற்படுவதற்கான பக்குவம் இல்லாததால் மரியாதையை எதிர்பார்க்க முடியாது. இதேபோன்று தொழுகையில் நீங்கள் ஈடுபடும் போது உங்கள் உள்ளத்தில் இறைவன் மீது கண்ணியம் தோன்றவில்லை என்றால் நீங்கள் தெளிவு எனும் இரண்டாம் பண்பை இழந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஏனெனில் தெளிவு இல்லாத மனத்தில் கண்ணியம் தோன்ற முடியாது. குழந்தைகளின் மனத்தில் பெரியவர்கள் மேல் பெரியவர்கள் மீது மரியாதை தோன்ற முடியாதது போல் நீங்கள் முழு கவனத்துடன் தொழுதால், உங்கள் தொழுகையைப் பற்றி நீங்கள் நன்கு உணர்ந்து கொண்டால், அங்கே கண்ணியத்துக்கு முழுமையான இடமிருந்தால் இறையச்சத்துக்கு நீங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. முந்திய மூன்று பண்புகளும் ஒன்றென இணையும் போது அங்கு அச்சம் எனும் நான்காம் பண்பு முழு வலிமையுடன் உருவெடுத்துவிடும். இதோடு ஏழாம் பகுதி நிறைவு பெறுகிறது. இறைவணக்கம். அடுத்த பகுதியில் கேட்கலாம். நன்றி. வஸ்ஸலாம்.